இடத்துக்குள்ள வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே நாங்கள் இலங்கை மீனவராக இருக்கட்டும் இந்திய மீனவராக இருக்கட்டும் ஒரு எல்லாருமே வந்து இந்த பாருங்க எப்படி சந்தோஷமா இருக்கிறோம். ஏன்னா
ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இன்றைக்கும் ஹாப்பியாக தான் வச்சுக்கிறோம்.
இன்றைக்கு பாருங்க சந்தோஷமா தான். உண்மையில என்ன அடுத்த கச்சேரி திருவிழா சந்திக்கிறோமா இல்லாட்டி வவுனியா ஜெயில சந்திக்கிறோமா?
ஐயோ ஐயோ, வவுனியா ஜெயில வேணாம். அடுத்த வருஷம் கச்சேரி எல்லாருமே மொத்தமா சந்திப்போம்.
எழுபதுலேருந்து வந்து பார்த்திபன்,
பாமன், அஜய்,
அச்சரி, எழுபதி ரஜீவன்.
ரஜீவன்,
நான் எழுபது ரொபின்சன்.
எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா எங்களோட சந்தியா அண்ணா, முக்கியமாக சந்தியா அண்ணா அங்கே வர சிரிக்கிறார் எனக்கு பையா.
கோர்ட்டுக்கு வரும்போது தான் இந்தியா எம்பிஸு அந்த ஷூஸு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது தான் எங்களுக்கு மன நிம்மதியாகவே இருக்கும். பதினஞ்சு நாள் பத்து நாள் கழித்து வந்தேன் ஜெயிலேருந்து வந்து ஒழுங்காக சாப்பிட்டும் சாப்பிடாம இருந்து.
ஆதி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் எந்த இதுவுமே மாற்றலை. இது எங்களோட பாரம்பரிய இடம்.
எது
கச்சத்தீவு? இந்த எல்லை
உங்களுக்கு பாதிக்கப்படணும்னு சொல்றீங்க, கூண்டு கிண்டெல்லாம் அள்ளிட்டு போகணும்னு சொல்றீங்க. இப்ப நம்ம இடத்துக்குள்ள இருக்கிற கூண்டை நீங்க அள்ளிட்டு போனா இலங்கை மீனவர்கள் எங்க போறது?
சிறைய நிறைய தீவுகள் இருக்கு. எங்க ஊர் பக்கம்லாம் எங்க நாட்டுலாம் தீவுகளே இல்லை. உங்க நாட்டுல சின்ன சின்ன தீவுகள் இருக்கு. அந்த மீன்கள் உருவாகிற இடங்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்கு.
எல்லைக்குள்ள வர்றீங்க தானே, இதே மாதிரி வேற ஒரு நாட்டு எல்லைக்குள்ள போக முடியுமா உங்களால?
மாப்பிள்ளை
ஒரு உடன்படிக்கைக்கு வரும் வரைக்குமாச்சு நீங்க இல்லை தாண்டி வராம இருக்கிறது இவர்களுடைய பொருளாதாரத்துக்கும் சரி, உங்களுடைய உயிர்களுக்கும் சரி, உங்களுடைய குடும்பத்துக்கும் சரி நல்லது. உடனடியாக உங்களுடைய அரசாங்கம் சரி எங்க ஏதோ ஒரு உடன்படிக்கைக்கு வர்ற அளவுக்கு வரைக்குமாச்சு நீங்க வந்து இதை வந்து கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. என்ன?
ஆமா ஆமா, ரைட்டு தான்,
ரைட்டு தானே? வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நான் இப்போ நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்தில் நினைக்கிறேன். முக்கியமாக இந்த காணொலி ஒரு தரம் தட்டி விட்டுறாதீங்க, தயவு செய்து இந்த காணொலியை பாருங்க. ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஹச்சதி போயிருந்தாங்க. ஹச்சதி போயிருக்கே முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்திய மீனவர்கள் வந்து எங்களுடைய இலங்கை எல்லைக்குள்ள வந்து அத்துமீறி வந்து மீன் பிடிக்கணும். அப்போ அவைகள்கிட்ட வந்து நான் கண்டிப்பாக ஏன் இப்படி செய்கிறீங்க, என்ன காரணம்ன்றதை நான் கேட்டு தெரிஞ்சு கொள்ளணுன்றதில் முக்கியமாக ஒரு ஆவலாக இருந்தேன்னா அதை மாதிரி வந்து அங்கே இந்திய தமிழ்நாட்டு மீனவர்கள் வந்து போயிட்டு நான் கேட்டிருந்தேன், நீங்கள் ஏன் எல்லை தாண்டி வந்து மீன் பிடிக்கிறீங்க, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிருந்தேன். அதுக்கான காரணத்தை வந்து தமிழ்நாட்டு மீனவர்கள் வந்து சொல்லியிருந்தவே அந்த காரணத்தை கேட்கும்போது எனக்கே வந்து உண்மையிலே ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஒரு கோபத்தோட கலந்த ஒரு ஆச்சரியமான ஒரு பதிலாக இருந்தது அவையருடைய பதில். முக்கியமாக அந்த இந்த வீடியோ எடுக்கும்போது எங்களுடைய இலங்கை மீனவர்கள் எழுபது சேர்ந்த மீனவர்களும் வந்து அதில் கலந்து கொண்டிருந்தவையில் அவைகளுடைய கருத்துக்களும் மற்ற இந்திய மீனவர்கள் ஏன் இலங்கை நாட்டுக்குள்ளே வெளியினம்ன்றதையும் வந்து நான் இந்த வீடியோவில் தந்திருக்கிறேன். முக்கியமாக வந்து இதை வந்து இந்த வீடியோ வந்து ஒரு ஒரு வீடியோ என்னன்னு சொன்னால் இதை வந்து ஏன் வெறியினம்ன்றதை வந்து வடிவாத்து புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் இந்த வீடியோ வந்து பார்த்து உங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிங்க. ஓகே வரவங்களே, வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். எங்களுக்கு முன்னுக்கு அண்ணனை பேர் சொல்லுங்க. சந்தியா அண்ணா நிற்கிறார். உண்மையிலேயே ஒரு தங்கமான மனுஷன். ஏன்னா அவருடைய வீடியோ நான் ஏற்கனவே ஒன்று எடுத்திருக்கிறேன். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா கொஞ்சம் கச்சதிக்கு வந்திருந்தாங்க. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய சந்தியான தமிழகத்திலேருந்து எங்கேருந்து வந்தீங்க?
பாமல் ராமேஸ்வரத்தில்
ராமேஸ்வரத்துலேருந்து வந்திருக்கிறார். எங்களுடைய அடுத்த யாழ்ப்பாணத்துலேருந்து வந்திருக்கிறோம் பாருங்க எங்களுடைய மீனவர். நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க?
நாங்கள் எழுபதுலேருந்து வந்தோம்.
என்ன பேர்?
பார்த்திபன்.
நீங்கள்?
பாம்பன் அஜய்.
அச்சரி. ஆ, நீங்கள்?
நான் எழுபது ரஜீவன்.
எழுபத்தி ரஜீவன்.
நான் எழுபது ரொபின்சன்.
எல்லாரும் எழுபது தான்.
எல்லாம் எழுபது.
ஆ ரைட். எழுபதிவிலேருந்து வந்திருக்கிற எங்களுடைய மீனவ நண்பர்கள் என்ன?
ஓ, மீனவர்.
மீனவ நண்பர்கள் எல்லாரும் இருக்கிறோம் சார். எங்களோட சகோதரங்கள் இருக்கிறோம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட சந்தியா அண்ணா, முக்கியமாக சந்தியா அண்ணா அங்கே வர சிரிக்கிறார். எனக்கு பையா நல்லா பிடிச்சிருக்கு உங்களை. ஏன்னா நீங்கள் வந்து ரெண்டு தரம் சொன்னீங்க என்ன எங்களுடைய இலங்கை ஜெயில் ஒரு நேரம் ஆ ஒரு ஒருக்கா அப்படி இருக்கிறீங்க.
ஒரு நேரம் தான் முடிவெட்டிருக்கோம்.
இலங்கை ஜெயிலில் வந்து சந்தியான ஒரு தடவை இருந்திருக்கிறார். அந்த அனுபவத்தை இருக்க மக்களை சொல்லுங்க பாப்பா, எப்படி உங்களை வந்து ட்ரீட் பண்ணியிருந்தாங்கன்றது.
எங்களை இலங்கையில் சிறைப்படுக்கும் போது ஒரு ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு சின்ன சின்ன பதினெட்டு வயசுக்கு போட்டது. ஞாயிற்றுக்கிழமை சரியா பிடிவட்டோம்.
எவ்வளவு எந்த கடல் பரப்புல அப்படி ஓட்டிங்க?
தென்கடல்ல தென்கடல்ல
ஆ, தென்கடல். ஆ சரி.
ராமேஸ்வரம் தென்கடல்ல நாங்கள் பிடிபட்டோம். இலங்கையில மீன் பிடிச்சிட்டு இருக்கும்போது பிடிக்கும் போது ஒரு மூணு நேவி வந்து பிடிச்சிட்டு போயிட்டாப்புல. போன பின்னால அன்னைக்கு மூணு நேவி
எத்தனை பேரை பிடிச்சவங்கண்ணா? ஆ
மூன்று நபி எத்தனை ஆக்கள்
ஆளுங்க வந்து ஒரு முப்பத்தஞ்சு பேர் நாங்கள் பிடிபட்டோம்.
பிடிச்சிக்காதங்க.
ஒரு மூணு வளத்துல சேர்ந்து ஒரு போட்டுக்கு பன்னெண்டு பேர் பதினோரு பேர் இப்படி மூணு ஓட்டு மூணு நேவி பிடிபட்டு ஞாயிற்றுக்கிழமை கொண்டு போயாச்சு. ஆனால் அதில் சின்ன பொடியன்கள் வந்து ஒரு பதினஞ்சு வயசு பதினாறு வயசு பயிலுக ஒரு அஞ்சு பேர் இருந்தானுங்க. அப்போ அன்னைக்கு வந்து நீதிபதிக்கு ஞாயிற்றுக்கிழமை லீவு போல துணை நீதிபதி இருந்திருக்கு இருந்தாப்புல. அவங்க என்ன செஞ்சாப்புல, ஒரு நாளைக்கு மட்டும் வாய்தா அடிச்சாப்புல ஜெயிலுக்கு, வவுனியா ஜெயிலுக்கு. ஒரு நாளைக்கு இவ்வளோ பேரையும் சேர்த்து அடிக்கும் போது நாங்கள் வவுனியா ஜெயில் போனோம். போய் இருக்கும்போது ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் படுக்கிற இடத்துல ஒரு முந்நூற்றம்பது பேர் படுக்கிற மாதிரியா இடம்.
அது எந்த எந்த சிறைச்சாலைண்ணா?
வவுனியா ஜெயில், கிளிநொச்சி.
ஆ
வவுனியா தான் அது. எந்த இடம்?
பெரிய பெரிய ஜெயில்.
பெரிய ஜெயிலா?
சரி சொல்லுங்க, வவுனியா ஜெயில் தான்.
வவுனியா ஜெயிலில் ஒரு நூறு பேர் தான் படுக்க முடியும். ஆனால் வந்து அதில் முந்நூறு நானூறு பேர் படுக்க படுக்க போட்டாங்க. அப்போ படுக்க போட்டால் ரொம்ப கால் மாட்டில் ஒரு ஆள், தலை மாட்டில் இப்படி மாற்றி மாற்றி படுக்க போட்டாங்க. சாப்பாடு ஒரு மூணு மணிக்கெலாம் எழுப்பி சாப்பாடு மூணு மணிக்கு கொடுப்பாங்க. விடிய தரம் மூணு மணிக்கெலாம் தேங்காவை திருவி ஒரு மிளகா பொடியில் கொஞ்சம் தண்ணி மாதிரியா அந்த அந்த கறி அது இந்த வெள்ளை சோறு வச்சு தருவாப்புல. இந்த சாப்பாடை கொண்டு வந்து மூணு மணிக்கு யார் சாப்பிட முடியும்? இந்த மூணு மணிக்கு கொண்டு வந்து இதை மூடி வச்சுட்டு மறுவா நாங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்து க எல்லாரோடையும் சேர்ந்து கதைச்சு கொண்டுட்டு மறுவா என்ன செய்வோம், அஞ்சு அஞ்சரைக்கெல்லாம் கரையை கீழே இறக்கி விடுவாங்க. இறக்கி விடும்போது பல்ல கீழே எல்லாரையும் தேய்ச்சிட்டு குளிப்போம். வெறும் பத்தே பத்து டப்பா தான் கொடுப்பா கொடுப்பா குளிக்கிறதுக்கு. அஞ்சு டப்பா கொடுத்துட்டு சோப்பு போடணும்னு சொல்லுவாங்க. ஒன்று ரெண்டு எண்ணுவாங்க சிங்களத்தில். அது அஞ்சு டப்பா குளிச்சு முடியும். மறுவா நாங்கள் அஞ்சு டப்பா குளிச்சுட்டு மறு அந்த சோப்பை போட்டு மறுவா ஒரு அஞ்சு டப்பா, பத்தே பத்து டப்பா தான் எங்களுக்கு குளியலை. அது முடியாமல் இந்த சாப்பாடை போய் சாப்பிட போவோம். சாப்பிட்டு மத்தியானத்துக்கு ஒரு சூறக்கறி மாதிரியா வச்சு நல்லாவே இருக்காது. அது நிறையா பேர் எங்கள் உள்ள ஆட்கள் சாப்பிட்டு அங்கே உள்ள ஆஸ்பத்திரியில் குளுக்கோஸ்லாம் ஏறி கிடந்தாங்க. வாயும் வவுறுலாம் ஓடி சாப்பாடு ஒத்துக்கிறாம ரொம்ப சிரமப்பட்டோம். நாங்கள் இவ்வளோ சிரமப்பட்ட ஒரு காலமும் இல்லை, ரொம்ப ரொம்ப சிரமப்பட்டோம். ரொம்ப சிரமப்பட்டோம். சிரமப்பட்டு இருக்கும்போது இந்த ஞாயிற்றுக்கிழமை அந்த வாய்தாவுக்கு நாங்கள் இங்கே வருவோம் பாருங்க, கோர்ட்டுக்கு. கோர்ட்டுக்கு வரும்போது தான் இந்தியா எம்பிஸு அந்த சூஸு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது தான் எங்களுக்கு மன நிம்மதியாகவே இருக்கும். பதினஞ்சு நாள் பத்து நாள் கழித்து வந்து ஜெயிலேருந்து வந்து ஒழுங்காக சாப்பிட்டும் சாப்பிடாம இருந்து நாங்கள் அந்த இந்தியா எம்பிஸ் வாங்கி கொடுக்குற சாப்பாடை மட்டும்தான் சாப்பிட்றது. மித்த நேரம் நிறையா பேர் பட்டினியாலாம் கிடந்திருக்கானுங்க. நிறையா பேருக்கு நோய்கள்லாம் வந்துருச்சு. ரொம்ப சிரமப்பட்டு தான் இருந்தோம். அதோட நாங்கள் இந்தியா கூட நாங்கள் போக ஆசைப்படலை. நாங்கள் ஜெயிலை மாற்றி கேட்டோம். எங்களுக்கு எங்களுக்கு ஜெயிலை மாற்றித்தாங்க, இந்த ஜெயில் நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு. ஆறு மணிக்கு மேலே ஒரு ரெண்டே ரெண்டு பாத்ரூம் தான் மொத்தமே. முந்நூற்றம்பது பேருக்கு ரெண்டு பாத்ரூம் தான். அந்த ரெண்டு பாத்ரூமில் ஒரு பாத்ரூமில் அவனு அந்த பாத்ரூம் மேலேயே படுத்துருவானுங்க கழுவி. அந்த பாத்ரூம்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுலேயே கழுவி அதுலேயே படுத்துருவானு. அவ்வளவுக்கு கூட்டமாக இருக்கும். எந்திரிச்சு உட்காந்துட்டா இடம் கிடைக்காது. ரெண் ஒரு மணி ஒன்றரைக்கெலாம் எந்திரிச்சிருவானுங்க. அப்போ தான் பாத்ரூம் போகிறதுக்கு ஆளுக்குலாம் இந்த முந்நூறு பேருமே போகிறதுக்கு ஒரு மணிக்கு சா பன்னெண்டு மணி தான் தூங்குவோம்.
ஒரு மணிக்குள்ள போயிடுவோம்.
ஒரு மணிக்கெல்லாம் எழுப்பிடுவானு. அப்போ எழுப்புனா தான் அந்த முந்நூறு பேருமே பாத்ரூம் போக முடியும். மூணு மணிக்குள்ள சாப்பாடு கொடுக்கணும்ல. அப்போ ஒரு ம மூணு மணி நேரத்துல அந்த முந்நூறு பேரும் பாத்ரூம் போகணும். உட்காந்தே இருக்கிறது வரிசையாக இருந்து ரொம்ப சிரமப்பட்டோம். சிரமம்னா சரியான சிரமம். நாங்கள் இதோட யாட்டும் ஸ்லோனுக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டே இருந்தோம். ஆனால் எங்களுக்கு என்ன செய்ய, கடத்தொழிலை விட்டு வேறு எதுவுமே தெரியாது. ராம்செட்லாம் பிறந்துட்டோம். அதனால நாங்கள் கடத்தொழில் மரம் மீண்டும் மீண்டும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
வேற நீங்க சொந்த தொழில் செய்றீங்களா இல்ல வேற யாருக்குமா வேலை செய்றீங்களா?
வேறு ஓட்டில் தான் போய்கிட்டு இருக்கோம். நான் புடி வெட்டும் போது என் சொந்த போட்டில் பதினஞ்சு வருஷம் தொழிலெலாம் நாட்டுப்படையில் தான் புடி வெட்டேன். அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.
இப்போ எங்களுடைய அண்ணா இருக்கிறார், எழுவதீவு மீனவன் இருக்கிறார். இப்போ இப்போ உங்களுக்கு என்ன என்ன ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குதானே? என்ன அத்துமீறி எங்களுடைய அண்ணா சந்தியா அண்ணா வந்திருக்கிறார் ஏற்கனவே. இப்படி நாங்கள் வரீனம் தானே, என்ன இதால் நீங்கள் என்ன பாதிக்கப்படுறீங்கண்ணா என்றதை கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்க.
எங் எங்களுக்கு இவே வந்து ரோலர் அடிக்கிறதால ரோலர் அடிக்கிறதால நாங்கள் தொழில் செய்யலாமே இருக்கு.
கிட்ட வச்சுக்கோங்க, கிட்ட வச்சுக்கோங்களா?
நாங்கள் ஆறு லட்சம் ரூபா தொழில் போடைக்குள்ள விடிய இன்றைக்கு மார்னிங் போய் வேலை வளர்த்தோம்னா விடிய போய் பார்த்தா எங்களுக்கு ஒரு வலை கூட இருக்காது.
அது என்ன காரணம்?
அதுவே விஷப்படகு வரதால எங்களுக்கு பாதிப்பு தான். இப்போ அவையே தங்கட தங்கட எல்லையில அடித்தா பிரச்சனை இல்லை. இப்போ நாங்கள் ஒன்றும் கேட்க மாட்டோம். இப்போ இவே டெய்லி இல்லை வரீங்க, அவங்களாம் அவங்களோட டேர்ன் ஒன்று இருக்குது. அப்போ அவை அந்த டேர்னுக்கு வந்துட்டு போனால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. டெய்லி அடிக்கிறதால பாதிப்பு தான்.
அப்போ ஒரு டேர்னுக்கு வரைக்கும் நீங்கள் அந்த டைமில் வேலை போட மாட்டீங்க.
நாங்கள் அந்த அந்த டைம் கொஞ்சம் கரையாக தான் வைப்போம்.
ஆ, அப்போ எங்களுடைய அண்ணா சொல்கிற இதுக்கு என்ன பதில் நீங்கள் சொல்ல போகிறீங்க?
என்ன பதில் இந்த
அண்ணா சொல்லுங்க.
அது வந்து எப்படி சொல்கிறதுனா, அது வந்து எங்களோட பாரம்பரிய பகுதி. இப்போ வந்து ஒரு போட்டு எங்களுக்கு குறைஞ்சபட்சம் கடலுக்கு போச்சுன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரரூவா செலவு வரும். பத்து பேர், ஒரு டிரைவரு, டிரைவருக்கு எட்டாயிரரூவா பேட்டா, ஆட்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா பேட்டா. இவ்வளோத்தையும் சரி பண்ணி நாங்கள் ஓட்டணும். ஒரு கடல் நட்டமானாலும் அந்த நட்டத்தை சரி பண்ணவே முடியாது. அது அந்த பக்கத்தில் எங்களுக்கு கிடைக்காது. இது எங்களோட பாரம்பரிய பகுதி. ரெகுலராக நாங்கள் தொழிலுக்கு வர்றதே இல்லை. வாரத்துக்கு மூணே நாள் தான் எங்களுக்கு தொழில். எல்லாத்தையும் பேச்சுவார்த்தை நடத்தி மொத்தமாக எல்லாரையும் ஒரே நாள், எங்களுக்கு வலை போடுறவங்களுக்கு ஒரு நாள் தாங்க, ரோலர் இருக்கிறவங்களுக்கு ஒரு நாள் தாங்க அப்படின்னு இது வந்துட்டா இந்த பிரச்சனை முடிஞ்சிடும். ஏன்னா எங்களுக்கு நட்டப்படாது, அவங்களுக்கு நட்டப்படாது. நாங்கள் அந்த பக்கமே இருந்துடலாம்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அந்த பக்கம் இருந்தோம்னா சோத்து கூட வழி இருக்காது. எல்லா போட்டுமே கெட்டில் தான் கிடக்கும். ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா சாதாரண இல்லை. உங்களோட அமௌண்ட்டுக்கு நீங்கள் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா போட்டு பாருங்க. ஒரு படகு கெட்டில் கிடந்துச்சுன்னா பத்து பேர் சாப்பிடாம கிடக்கணும். ஒரு படகு கெட்டில் கிடந்துச்சுன்னா. இன்னைக்கும் சொல்கிறேன், இந்த இப்போ ரீசெண்டாக ஒரு போராட்டம் நடந்துச்சு. ஒரு வாரம் கடலுக்கு போல. எத்தனை பேர் வீட்டில் லோன் பிரச்சனை, சாப்பாட்டு பிரச்சனை, கந்து வெட்டி கடன் வாங்கி சாப்பிட்றவன் எத்தனையோ பேர்.
நீங்கள் சொல்கிறீங்க ஓகே. நான் இப்போ என்ன ஒரு கதை ஏன்னா நீங்கள் இப்போ சொல்கிறீங்க இந்த போராட்டம் செஞ்சீங்க, ஒரு படகு எடுத்தால் உங்களுக்கு இவ்வளோ செலவாகும்னு சொல்கிறீங்க.
ஆ
அப்போ இன்னொரு நாட்டுக்கு வாரமன்ற ஒரு அத்துமீறி வாரமன்ற ஒரு இது இல்லையா உங்களுக்கு?
பயம் பண்றது இல்லையா?
இது பயம்.
பயம் இல்லையா? இல்லை, நாங்கள் அத்துமீறி தானே வாரமன்ற ஒரு உங்களுக்கு
இது வந்து அத்துமீறது வந்து இப்போ சொல்கிறீங்க. இப்போ வந்து அது வந்து அத்துமீறல் நானுமே ஒத்துக்கிறேன். ஆதி காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் எந்த இதுவுமே மாற்றலை. இது எங்களோட பாரம்பரிய இடம்.
எது?
கச்சத்தீவு இந்த எல்லை
ம்
கச்சத்தீவு இல்லை உங்களுக்கு வராது.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்
ம்
அந்த எல்லை இது வந்து பாரம்பரிய பகுதின்னு சொல்லுவாங்க.
ம்
நானுமே வந்து சின்ன பையன் தான். நான் வந்து இப்போ கடல் போய் ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு. ரீசெண்டாக நான் வந்து கடல் போய் ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு. நானுமே எங்களுக்குமே இது வந்து பிடிக்காது. விடிய விடிய நீங்களே சொல்லுங்க, உங்களால் அடி வாங்க முடியுமா? கல்லடி வாங்க முடியுமா? பாட்டில் அடி வாங்க முடியுமா? நீங்கள் ஏற்றுக்கிட்டு போவீங்களா?
யார் செய்கிற?
இது ஸ்ரீலங்கா நேவிட்ட நாங்கள் அடி வாங்குவோம். நமக்கு பிடிக்குமா கல்லடி வாங்குறதுக்கு? ரத்த காடோட வீட்டுக்கு போகிறதுக்கு? நான்லாம் எத்தனை நேரம் அடி வெட்டு வீட்டில் ஆஸ்பத்திரிலாம் சேர்த்துருக்காங்க. எங்களுக்குமே பிடிக்காது அது. ஆனால் இவங்க கேட்டால் இவங்க என்ன சொல்லுவாங்க, இது எங்கள் பாரம்பரிய பகுதி, இதை விட்டா எங்களுக்கு வேறு பொழப்பு தெரியாது, கூட்டு வர்றாங்க நாங்கள் வர்றோம், அவ்வளோதான். இதான் ரீசன்.
இப்போ இப்போ எங்களை நண்பன் சொல்லியிருந்தாரு, நான் எழுபது மீனவன் சொல்லியிருந்தார். இப்போ தங்களுக்கு வந்து ஒரு தரத்தில் நீங்கள் வந்தீங்களா ஆறு லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து இழப்பு ஏற்படுதுண்டு நீங்கள் சொல்கிறீங்க.
ஆ
அது பாரம்பரியமாக நாங்கள் செய்கிற தொழில், பாரம்பரியமான இடம்னு சொல்கிறீங்க. இதை எப்படி ஏற்றுக்கொள்றது?
ஆ
ஆ இல்ல
மச்சான் நீங்க கூலிக்கு தான் வாரீங்க.
பிரச்சனை இருக்குது அங்க.
இல்ல இதை எப்படி நாங்க ஏற்றுக்கொள்றது?
எங்கட சொந்த தொழிலால நாங்க காசு போட்டு வாரோம்.
அதான் அதான் நீங்கள் வந்து சொன்னீங்க தெரியுமா,
கொஞ்சம் இது வந்து ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்ல இல்ல இல்ல
ஆ இது மச்சான் சண்டை இல்லை.
சண்டையெல்லாம் இல்லை.
அவர்கிட்ட அந்த கருத்தை கேட்கணும். இப்ப நீங்க வந்து இதை வந்து எப்படி நீங்க ஏற்றுக்கொள்றதா நீங்க சொல்றீங்க? இது என்ன ஒரு நாட்டுக்கு தானே வாரீங்க.
Take your mic.
ம் நாங்க சரி, என்னுடைய ப்ரோ சொல்ல போறார்.
ஓகே
ஏன் எல்லை தாண்டி வரேன்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட எல்லை வரை தான் நாங்கள் எங்கள் எல்லைக்குள்ள வந்து இழுக்க முடியும்.
ஓ
அந்த குறிப்பிட்ட எல்லைக்குள்ள வந்துட்டு மொத்தம் ரெண்டு துறைமுகம். ஒரு ஒரு தென்கரை சைடு வந்து தொழில் போகணும்னா ரெண்டு துறைமுகத்துலேருந்து போட்டு தொழில் போகும். ஒரு துறைமுகத்துல வந்துட்டு நூறு போட்டுக இருக்குது, இன்னொரு துறைமுகத்தில் வந்துட்டு நூற்றம்பது போட்டுக இருக்குது. அந்த நூற்றம்பது போட்டுக வந்துக்கிட்டு அந்த குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே வந்துக்கிட்டு நம்ம இந்தியா எல்லைக்குள்ளே இழுவட முடியாது. ஏன்னா அங்கிட்டு எல்லாம் கல்லுக பாறைக அங்கிட்டு இழுத்தோம்னா நம்மளோட மடி மடிகயிறு எல்லாமே பிஞ்சிரும். மடிகயிறு எல்லாமே செலவு வந்துக்கிட்டு ஒரு லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா ஒவ்வொரு போட்டுகளுக்கும் உள்ள செலவு. இது நம்ம இரநூத்தம்பது போட்டுகளுக்கு நம்ம கணக்கு பண்ணணும். இரநூத்தம்பது போட்டுக்கு நூறு ஓட்டுக்கு வந்துக்கிட்டு நூறு ஓட்டுக்கு வந்துக்கிட்டு நீங்கள் வந்துக்கிட்டு பத்து பேர் கணக்கு எடுக்கணும். பத்து பேர் கணக்கு எடுத்தால் அது ஒரு கணக்கு வரும். இன்னும் நூற்றம்பது போட்டுக்கு வந்துக்கிட்டு
அப்ப நான் நினைக்கிறேன் நீங்க இப்ப உங்களுக்கு நட்டம் பெறும் நட்டம் பெறும் தான் சொல்றீங்க.
ஆ ஆ
இப்ப நாங்க அத்துமீறி வாரீங்க இல்ல, அத்துமீறல் தான் ஒரு நாட்டுக்கெல்லாம் வாரீங்க. பாரத கூட பிரச்சனை இல்லை. எங்களுடைய நண்பன் சொல்லியிருந்தா நீங்க பாரத கூட எங்களுக்கு பிரச்சனை இல்லையண்டு.
ஆ
ஐயா ஐயா கொஞ்சம் நண்பன் கூட சொல்லியிருந்தார் பாரத், ஏன்னா இந்த இருக்கிறாங்க எழுபது மீனவன் பாரத கூட பிரச்சனைன்னு சொல்லியிருந்தார். நீங்க ஒருக்கா வந்து போனா தங்களுடைய விலை வந்து ஆறு லட்ச ரூபா வரைக்கும் சேதமாகனு சொல்றாங்க.
ஆ
அப்ப அதுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
அதுக்கு வந்துட்டு நாங்கள் என்ன பதில் சொல்கிறதுனா, சிம்பிளாக சொல்கிறேன். வர்றது வர்றதுல வந்துக்கிட்டு நூற்றுக்கு பத்து சதவீதம் பேர் வந்துக்கிட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு போயிடுறதுனால மிச்ச பாதிக்கப்படுறத வந்துக்கிட்டு பத்து சதவீதம் ப பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்த கூண்டை கீண்டை எல்லாத்தையும் அழிச்சிட்டு போயிடுவாங்க. பாதிக்கப்படுறது வந்துக்கிட்டு மிச்சம் அந்த தொண்ணூறு சதவீத பேர் தான் வந்து பாதிக்கப்படுறாங்க.
ம்
அதனால
மச்சான் நீங்க பாதிக்கப்படணும்னு சொல்றீங்க, கூண்டு கண்டெல்லாம் அள்ளிட்டு போகணும்னு சொல்றீங்க.
நண்பன்
இப்ப நம்ம இடத்துக்குள்ள இருக்கிற கூண்டை நீங்க அள்ளிட்டு போனா இலங்கை மீனவர்கள் எங்க போறது? என்ன மச்சான் நீயே சொல்லு. இப்ப நீங்க கூண்டெல்லாம் அள்ளிட்டு போறேன்னு சொல்றீங்க, உங்க இடத்துல பாறை கீரை ஒன்றும் இல்லையன்றீங்க. இப்ப நாங்க அதை நம்பி தான் வாழுறோம். இலங்கை மக்கள் ஃபுல்லாவே கடல் தொழிலை தான் நம்பி வாழுறாங்க. இப்ப நீங்க அதையும் அள்ளிட்டு போனா இலங்கை மக்கள் எங்க போறது?
முக்கியமா எழுவதீவு என்று சொல்றது வந்து ஒரு தீவு, இப்படி ஒரு தீவான இடம் தான். அங்க வந்து கடல் தொழில் தான் முக்கியமான பிரதானமான தொழில்.
நாங்க எங்கட பரம்பரை இதே கடல் தொழில் தான்.
தொழில் பாக்குறதுக்கு ஒரு தீர்வு நீங்க சொல்லுங்க.
என்ன தீர்வுன்றீங்க அப்ப?
நம்மளா கதைப்போம் மச்சான் மாப்பிள்ள, நம்மளா கதைச்சுக்கணும்.
ஆ நம்மள மச்சான் எங்களுக்கு நீங்க வாரதால பிரச்சனை இல்லைண்டா, உங்களோட எல்லை மட்டும் வந்துட்டு போறது பிரச்சனை இல்லை.
இதுக்கு என்ன முடிவு? மாப்பிள்ள எல்லை மீறி எல்லாம் வந்துதான் மீன் மீன் பிடிக்கலாம்.
இங்கே கொஞ்சம் ப்ளீஸ், கொஞ்சம்
அப்படின்னா உங்களோட உங்களோட ரோல டைம்ல நீங்க வந்து போகணும்.
இங்கே இங்கே இதில் ஒரு டாக்குமெண்ட் கொஞ்சம் பாருங்க.
அதுக்கு நீங்க டெய்லி இல்லை வாரீங்க.
மாப்பிள்ள வாரத்துக்கு மூணு இருக்கா மாப்பிள்ள?
நம்ம ஊர்லேருந்து நாலு கிலோமீட்டர்ல உங்களோட ரோலர் வந்து அடிச்சுட்டு போறாங்க. அப்ப எங்க வீட்டுல இருக்கிறவன் சொல்லுவான், வீட்டுக்கார அப்பா அம்மா வந்து சொல்லுவாங்க, இங்க ரோலர் போகுது, அப்ப நாளைக்கு ஆறு லட்சம் ரூபா திட்டம் இல்லாம போகுதுன்னு சொல்லுவாங்க.
மச்சான் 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 நான் என்ன இல்லை மச்சான், எங்க மேல நாங்க தப்பு ஒரு பக்கம் நாங்க சொல்றோம், தப்பு தான் நான் சொல்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்ப
இப்போ நீனு நானும் இதுக்கு என்ன தீர்வு பேசலாம் ஒரு மனசுல நினைக்கிறது நினைச்சிருக்க, நீ சொல்லாத.
ரொம்ப பேச வேண்டாம். அது நீங்க சொல்லுங்க, நாங்க அப்புறம் சொல்லு, நீங்க சொல்லுங்க.
நீ ஒரு நீ சொல்லு.
மச்சான் நாங்களும் அண்டண்டாட தான் சீக்கிரம் நாம போட்டிங் இருக்கு, விலை கயிறு இருக்கு. இப்போ நாங்கள் அதை நம்பித்தான் எங்கள் குடும்பம் வாழுது.
ரைட்டு தான் மாப்பிள்ள, நான் இல்லைன்னு நான் சொல்லலை. நான் தான் தப்பு தப்புன்னு சொல்லிட்டேன் ஒரே வார்த்தை, நான் தப்புன்னு சொல்லிட்டேன், நான் ம மறுப்பு பேசலை நான்.
ஆ ஆ தப்பு தான் சொல்லு. ஆ
ஆனால் வந்து ஒரு பேச்சுவார்த்தை வைக்கிறாங்க, வைக்கும்போது உங்கள்கிட்ட ஒன்று கேட்குறாங்க, இந்தியா ரோலர்களை வராங்கன்னு சொல்லும்போது நீங்கள் என்ன சொல்லலாம்னு இருக்கிய எங்களுக்கு தெரியணும்.
ஆ எங்கட எங்கட ஜனாதிபதி இங்கேருந்து இந்தியாவெல்லாம் போய் வந்தார், பேச்சுவார்த்தை நடந்தது.
ஆ
எங்களுக்கு இது வரைக்கும் ஒரு தீர்ப்பும் ஒன்றும் தெரியல. சரியா? எங்கட எங்கட தூ தூரத்துக்கெல்லாம் வந்தவங்க இப்போ போன போன மாதம்தான் எங்களுக்கு ஆர்ப்பாட்டம் செய்தவங்க இந்திய மீனவர்கள் விசப்படகு வந்து முழு வயலகயிறு அடிக்கிறாங்க. இதோட எங்களை பருத்துறையில் நாலு உயிர் போயிருக்கு. இந்திய ரோலர்கள் அத்திமுறை வந்து அடித்து தாட்டுக்கிறாங்க, அவங்களையும் அரெஸ்ட் பண்ணி வைக்கிறாங்க. நாங்கள் என்ன செய்யறது? அந்த நாள் உழைக்கிறோம் நாங்கள், அதை நம்பித்தானே நாங்களும் மச்சான் வாழுறோம்.
நாங்களும் வந்து பவுனியாச்சோ இல்லை சாவத்தான் சொல்கிறோம்.
நீங்க மச்சான் நீங்க மச்சான் முதலாளி அனுப்பினோன்னு நீங்க வாரீங்க, சரியா?
நாங்கள் பண்ணுற ஆமாம் மச்சான்,
அப்ப உங்க குடும்பத்தையும் அங்க யாரு பார்ப்பாங்க? இப்ப நீங்க வந்து ஜெயில இருக்கிறீங்க, உங்க குடும்பத்தை யாரு பார்ப்பாங்க?
அதனால தான் நாங்கள் நாங்கள் தான் பார்க்கணும். நாங்கள் இங்கே வந்து இருக்கிறனால நாங்கள் தொழில் மாப்பிள்ள எங்கள் நாட்டில் வந்து வல்லரசு நாட்டில் வந்து போட்டு, உங்கள் நாட்டு வந்து சின்ன நாடு தெரியுதா?
ம்
நீங்கள் கொஞ்சமான குடும்பங்க.
இல்ல மச்சான், நாங்க சொல்
நான் கேட்குறது கேளு, நாங்கள் பெரிய குடும்பங்கள் உள்ள இடம். அதனால எங்கள் கடல் வந்து ரொம்ப பரப்பான கடலாக இருந்தாலும் காண மாட்டுக்கு வருமானத்தை. உங்களோட சின்ன சின்ன நாடு, இப்போ சிறைய நிறையா தீவுகள் இருக்குது. எங்கள் ஊர் பக்கம்லாம் எங்கள் நாட்டிலாம் தீவுகளே இல்லை.
ம்
உங்கள் நாட்டில் சின்ன சின்ன தீவுகள் இருக்குது. அந்த மீன்கள் உருவாகிற இடங்கள் வந்து உங்கள்கிட்ட இருக்குது, தெரியுதா?
அது மச்சான் நீங்க அதில் அழிச்சா
நான் கேட்குற கேளு.
அப்ப இருக்கண்டா போல.
நான் ஒன்றுமே நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் நாட்டுக்குள்ள மீன் பிடிக்கணும்னு நினச்சோம்னா நினைக்கணும்னா நீ
ம் ம் ஆறு
பார்க்கல்ல ஒண்ணுமே இல்லை. இப்போ எங்கட வளத்துல நாங்கள் பார்க்க போகிற சாடைக்கு இப்போ நூற்றுக்கு தொண்ணூறு வீதம் பார்க்கல்ல ஒன்றுமே இல்லை, கொடிகளே இல்லை. இந்த மா இந்த மாதமெல்லாம் கட்டா டீஷன் படுறது, ஒரு கட்டா கூட இல்லை. எங்கே போகிறது? ஒன்றுமே இல்லை. கொடி வளம் இருந்தால் தான் மீன் வளம் வரும்.
ஆனால் மச்சான் இன்னும் ஒன்று, இந்த மீன் வந்து ஒரு நூறு நாளைக்குள்ள எவ்வளோ மீன் இருந்தாலும் சரி அழிமாட்டம் செத்து செத்து தான் பிறக்கும். எல்லா மீனுமே வருஷ கணக்கில் தூங்கு, வருஷ க வருஷ கணக்கில் வருஷ கணக்குலனா வாழவே செய்யாது.
மச்சான் உண்ட மடி வச்சாண்டு போய்க்கே மீன் செத்து செத்து தான் புழக்குது.
இலங்கை எல்லைக்குள்ள வர்றீங்க தானே, இதே மாதிரி வேற ஒரு நாட்டு எல்லைக்குள்ள போக முடியுமா உங்களால? ஏன் இலங்கைக்குள்ள மட்டுமே வர்றீங்க?
மாப்பிள்ளை போக முடியாது, மாப்பிள்ளை போக முடியாதுன்னு தான் சொல்கிறோம். இலங்கை நாடும் ராமேஸ்வரமும் ரெண்டுமே பக்கம்தான்.
யோ. ஆனா வேற ஒரு நாடு எந்த விதத்திலையும் அனுமதிக்காது உங்களை.
இந்த
உள்ள வந்தா உடனே தூக்கிடுவா. ஏண்டா இலங்கைக்குள்ள மட்டும்தானே
இப்பதான் தூக்கிட்டு இருக்கானுங்க.
மச்சான் நம்மளுக்கு தருவாங்க அந்த பதவியை நம்மளுக்கு தருவாங்க.
நீங்க வர்றீங்க. அதை விட என்ன பிரச்சனை, உங்களோட நாட்டு படகு உள்ள வர்றதுல எங்களுக்கு பிரச்சனை ஒன்றும் இல்ல. பிச்சை படகு மட்டும் வர்றதால தான் எங்களுக்கு பிரச்சனை.
ரைட்டு தான் மாப்பிள்ள. இதுக்கு ஒரு பேச்சுவார்த்தை வேணும் பேச்சுவார்த்தை வேணும்னு சொல்றாங்க பெரிய ஆளுக்க. இப்போ உங்க நீங்க இனிமே அந்த நாட்டில் ஆள்றவங்க வாழ்றவங்க, நாங்களும் அந்த நாட்டில் வாழ்றவங்க வா இது பண்றதுனால உங்க மனசுல இப்ப பேச்சுவார்த்தைக்கு வாரேன் நான் மச்சான் வந்துட்டேன். இப்படி மாப்பிள்ள எங்க வாழ்வாதாரம் ரொம்ப குறைஞ்சு போச்சு, நாங்க நிறைய குடும்பங்கள் இருக்கோம், உங்க நாட்டுல வந்தா நாங்க சம்பாதிக்கிற மாதிரி இருக்குன்னு வச்சா நீங்க என்ன செய்யலாம்னு ஒரு முடிவு பண்ணுவீங்க? உங்க முடிவு வேற ஒண்ணும் இல்ல.
எங்கட நாட்டுக்குள்ள எங்கட நா- கடல் எல்லையில நாங்க சுதந்திரமா மீன் பிடிக்கலாட்டி நாங்க எங்க போறது?
நாங்க இருந்து பிரயோசனம் இல்லையே.
ரெண்டு நாட்டு மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு
அப்படியான்னு சொல்றீங்க. எங்கட போட்டுகள் வந்து உங்கட இலக்குல வந்து பிடிக்கலாமா?
நான் அதை பேச்சுவார்த்தை வச்சா ரைட்டுன்னு சொல்ல வரேன் மாப்பிள்ள. நான் என்ன சொல்றேன், பேச்சுவார்த்தை வச்சா நீனு வந்து என் நாட்டுல மீனை போய் நான் உன்
இப்ப நீங்க சொன்னீங்க எங்கட நாடு வந்து வெள்ளரசு நாடுன்றீங்க. என்ன நாம அப்படியான நாங்களா? நாம வந்து என்னத்தை நம்பி இருக்கு? இப்ப இவர்கள் எல்லாம் என்னத்தை நம்பி இருக்கிறாங்க? இல்ல ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
கீழே தான் இருக்கு.
இப்ப இவேண்ட தொழிலன்னு பார்த்தா உண்மையிலேயே மீன்பிடி தான். இதை விட்டா இது எங்கட நாடு வெள்ளரசா? எங்கட நாட்டில் நீங்க பார்த்துருப்பீங்க. நீங்க இப்ப சொன்னீங்க அந்த என்ன கடலை மிட்டாய் வந்து இரண்டு ரூபான்னு சொன்னீங்க. எங்கட இடத்துல இருபது ரூபா. மற்றது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வேற என்னப்பா இது?
பூந்தி.
ஆ பூந்தி முப்பது ரூபான்னு சொன்னீங்க. முப்பதா இருபது ரூபாயா? இருபது ரூபா பேக்கெட்னு சொன்னீங்க. எங்கட நாட்டுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த விலை வந்து முந்நூறு ரூபா.
ஐம்பது ரூபாய். இப்ப
அப்ப பொருளாதாரம் வந்து அடிபட்டு இருக்கிறதால எங்களுடைய அந்த பொருளோட விலை வந்து அதிகமா இருக்குல்லோ. அப்ப இதை வந்து நீங்க இப்ப அதிகமான மீனவர் இருக்கிறீங்களா? அப்ப அதிகமா இருக்கிறீங்க போல இருக்கு. என்ன அப்படியானே? அப்ப அப்ப அது யாரு இல்ல தப்பண்ணா அது?
நான் வந்து இப்போ சொல்கிறேன், இது என்ன ரீசன்னா இங்கே வந்து எங்ககிட்ட வந்து ரெண்டு துறைமுகம் இருக்குது, தெற்கு வடக்குன்னு ரெண்டு துறைமுகம் இருக்குது. அவங்க சொன்னது வந்து புரிஞ்சு எனக்கு. டெய்லியுமே இழுபடுது போட்டுக்கு, டெய்லியுமே இழுபடுதுன்னா காரணம் என்னன்னா, அங்கே ஒரு நாள் கடலுக்கு போகுதுன்னா இங்கே ஒரு நாள் ரெஸ்ட்டு, இங்கே ஒரு நாள் கடலுக்கு போகுதுன்னா அங்கே ஒரு நாள் ரெஸ்ட்டு. இது மெயின் பிரச்சனை. இது வந்து தப்பு தான், நானே ஒத்துக்கிறேனே தப்பு தான். இன்னொருத்தவங்களோட வயிற்றுல அடித்து பொழைக்கிறது வந்து தப்பு தான். அதை வந்து கொஞ்சம் திருத்திக்கலாம். அந்த வலை போடுற பகுதிகளை தவிர்த்துட்டு வேறு பகுதிகளை பார்த்து போகலாம். அந்த மாதிரி திருத்திக்கலாம்.
அதாவது
இப்ப முக்கியமா வந்து நீங்க திருத்திக்கலாம் திருத்திக்கலாம்னு சொல்றீங்க. என்னோட கருத்தண்டா நான் சொல்றேன், நீங்க வந்து இதுக்குள்ள வராம இருந்தாலும் உங்களுக்கு நல்லது தானே. இப்ப பாருங்க, ஜெயில ஒதுக்கி போடுறாங்க, படகை பிடிக்கிறாங்க. அப்ப சார் ஒரு நாள் கூலி என்ன இவ்வளவு வேணா கிடைக்குமா உங்களுக்கு? நீங்க சம்பளத்துக்கு தானே வாரீங்க.
நாளைக்கு ஐயாயிரம் கிடைக்கும், ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ரூபாய் கிடைக்கும்.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தான்
ஒரு கடலுக்கு போயிட்டா.
நாங்க அண்ணா ஏதோ சொல்ல போறோம், நீங்க சொல்லுங்க.
அதாவது நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்டா, உங்களோட கடலுக்கு இறால் ஏறலைன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
படியா மைக்க வச்சுக்காதீங்க.
அதாவது உங்களோட ஏரியாவுக்கு இறால் ஏறலைன்னு சொல்கிறீங்க, இது பொய்ன்னு நான் சொல்கிறேன். என்ன காரணம்னு சொன்னால், உங்களோட ஏரியாவுக்கு வந்து பாய்வள்ளம் தொண்டி இந்த இதுவால் வந்து விலை வைக்கிறது. அவங்களோட ஆர்ப்பாட்டம் நான் பார்த்தேன். சரியாண்ணா, நான் மீடியா பார்க்குறேன், அந்த மீடியா பார்க்குறேன். நான் அங்கே கரைச்சல் தாங்கலாம தான் நீங்கள் இந்தால வாரீங்க. அவங்களுக்கு விலை கயிறு போறண்டபடியாக தான் அவிகளுக்கும் விலை கயிறு போகுது. எங்களை மாதிரி பாய்வள்ளங்களுக்கு அவங்கள என்ன ஆர்ப்பாட்டம் கொடுத்தா அடிக்கிற நீங்கள் போய் வெளியே அடிங்க, எங்களுக்கு விலை கயிறு. அப்போ எங்களோட அவங்களுக்கு விலை கயிறு எங்களுக்கு சரணம்.
ஆ அதே ஆர்ப்பாட்டம் நான் பார்த்தேன். ஆர்ப்பாட்டம் வள்ளத்தை அடிச்சு தாட்டுன்னு சொல்லி சரியாண்ணா?
சாரி பாருங்க,
வள்ளத்தை அடிச்சு தா இறால் அங்கே ஏறும் மெயினாக பாய அவங்க அங்கே ஆர்ப்பாட்டம் இவியலுக்கு அவியலும் அவியல தொழிலாளி இவியலுக்கு அங்கே ஆர்ப்பாட்டம். என்ன காரணம்டா அவங்கள தொழில் அழிக்கிறாங்க. அவங்களோட தொழில் அழிக்கிற காரணத்தால் தான் இவியலுக்கு இந்த அவங்களோட இதை தாங்கலாம தான் இஞ்சால வார மீடியா. நான் ஒரு மீடியா பார்த்தேன். சரியான ஆர்ப்பாட்டம் நடந்தது உங்களுக்கும் அவங்களுக்கும் சரியா பாய் வெள்ளத்தெல்லாம் இடிச்சு தாட்டு இருக்கு ரோலை. உங்களோட தொழிலை உங்களுக்கு ஏற்பா என்ன எதிராக நின்றது உங்களுக்கு. நான் அந்த இது ஒன்று பார்த்தேன்.
சரி ஓகே, இந்த மாதிரி மைக் தான் கொடுங்க. உங்களோட தான், நீங்கள் தான். ஓகே, இவ்வளோ நேரம் நாங்கள் நின்று கதைச்சிருந்தோம். உண்மையில நாங்கள் என்ன இங்கே வரங்க எத்தனை பேர் இருக்கிறோம் என்ன எல்லாருமே வந்து எழுபது மீனவர்கள் அஞ்சு வரங்க ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பேர் இருக்கிறோம். ஆனால் என்ன சொல்ற ஒரு சந்தோஷமாக கதைச்சிருந்தோம். இது வந்து யாரையும் வந்து தாக்குறதோ யாரையும் வந்து ஒரு எந்த விதமும் இல்லை. இங்கே பாருங்க என்ன ஒரு சந்தோஷமா தான் எடுத்திருக்கிறோம். என்ன இந்த வீடியோ நான் போடுறதால உங்களுக்கு எதுவும் பாதிப்புகள் எதுவும் அப்படின்னு சரி, முக்கியமாக நான் ஒன்று சொல்லிக்கிறேன்.
பாதிப்பு எதுவுமே
இல்லை அதான் முக்கியமாக நான் ஒன்று சொல்லிக்கிறேன். ஒரு உடன்படிக்கைக்கு வரும் வரைக்குமாச்சு நீங்கள் இல்லை தாண்டி வராமல் இருக்கிறது இவர்களுடைய பொருளாதாரத்துக்கும் சரி, உங்களுடைய உயிர்களுக்கும் சரி, உங்களுடைய குடும்பத்துக்கும் சரி நல்லது. உடனடியாக உங்களுடைய அரசாங்கம் சரி எங்க ஏதோ ஒரு உடன்படிக்கைக்கு வர்ற அளவுக்கு வரைக்குமாச்சு நீங்கள் வந்து இதை வந்து கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. என்ன?
ஆமா ஆமா, ரைட்டு தான்.
ரைட்டு தானே? நன்றி. என்ன
நாளைக்கு திருப்பி
நாளைக்கு வர
என்ன வெறும் பைக்கா கொடுத்தா பைக் எடுத்து முடிஞ்சிருவா?
இருந்து
இந்த விசைப்படகுக்கு மாற்றிட்டா வேற ஏதாவது தொழில் செய்யலாம் தானே?
நீங்களால தடை பண்ண முடியல, நீங்களால தடை பண்ணி
ஓகே அவர்களே, ஓகே ஓகே.
மாப்பிள்ளை இன்னும் ஒண்ணு, நீங்களே தடை பண்ணாலும் நாங்களும் முதலாளி ஆயிருவோம்ல. நாங்களால ஒரு கோடி போட்டு போட முடியாது. அப்போ அப்போ இப்போ ஒரு ஆறு லட்சம் பத்து லட்சம் தான் நாங்க தொழில் போட்டுடலாம். ஆனா ஒரு கோடி போட்டு நாங்களால போட முடியாது. அது வந்து போட முடியாதனால நீங்க தடை பண்ணா நாங்களும் சந்தோஷமா வாழ்வோம்.
ஒரு நிமிஷம். சந்தியானா, ஓகே. இந்த உங்களையும் வச்சு சரி இவையிலையும் வச்சு ரெண்டு அரசாங்கம் வந்து என்ன செய்யுதுன்றது நமக்கு தெரியாது.
ஆமா
சரிதானே? ரெண்டு பேரும் ஒரு உடன்படிக்கைக்கு வரும் வரைக்குமாச்சு உங்களுடைய எல்லைக்குள் நீங்களும் இவர்களுடைய எல்லைக்குள் அவர்களும் தொழில் செஞ்சு முன்னேறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
வரமாட்டாங்க.
சரி என்ன சந்தியானா, சந்தியானா வாழ்த்துக்கள். ஓகே தானே?
ஓகே, பாய் பாய் பாய்.
இதுதான் இந்த இடத்துக்குள்ள வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே நாங்கள் இலங்கை மீனவராக இருக்கட்டும் இந்திய மீனவராக இருக்கட்டும் ஒரு எல்லாருமே வந்து இந்த பாருங்க எப்படி சந்தோஷமா இருக்கிறோம். ஏன்னா
ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இன்றைக்கும் ஹாப்பியாக தான் வச்சுக்கிறோம்.
இன்றைக்கு பாருங்க சந்தோஷமா தான் உண்மையில எங்கள்கிட்ட மீனவர்கள் கதைக்கிறோம். முக்கியமாக இந்த சந்தியா அண்ணா வந்து நல்ல அறிவாளி அண்ணா, நிறைய விஷயங்களை பற்றி சொல்லிட்டார். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னா எங்கிட்ட வவுனியா ஜெயிலே வந்து இருந்திருக்கிறார் ஒரு தடவை. அப்போ இந்த காணொலியை முழுமையாக இருக்க பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் வந்து தெரிய வரும். இந்த காணொலியில் சந்தியா அண்ணா வந்து ஒரு திட்டம் ஒன்று சொல்லியிருக்கிறார், எங்களுடைய மீனவரும் ஒரு திட்டம் ஒன்று சொல்லியிருக்கிறார். நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. சந்தியாண்ணா, என்ன அடுத்த கச்சேரி திருவிழா சந்திக்கிறோமா இல்லாட்டி வவுனியா ஜெயில சந்திக்கிறோமா?
ஐயோ ஐயோ, வவுனியா ஜெயில வேணாம். அடுத்த வருஷம் கச்சேரி எல்லாருமே மொத்தமா சந்திப்போம்.
கண்டிப்பா மீண்டும் நாங்க தொடருவோம்.
தொடரும்.
நீங்க சொல்ற வார்த்தையில நாங்க கொஞ்சம் கடைபிடிக்கிறோம்.
ஓகே தானே?
மீனவர்களும்
எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளவுக்கு நாங்கள் கடைபிடிக்கிறோம்.
ராமேஸ்வரம் மட்டும்
நாங்க கடைபிடிக்க மாட்டோம். எங்களால எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளவுக்கு
சொல்லி போட்டு நீங்க நாளைக்கு நெடுந்தீவு அனலை கோரியெல்லாம் அடிக்கணும்.
நாங்க இன்னொரு நாள்ல சந்திக்கிறோம்.
சொல்லி போட்டு அண்ணா நெடுந்தி கோரி அண்ணா.